ஸ்வீட் பொட்டேட்டோவில் இவ்வளோ பவர்ஃபுல்லான பெனிஃபிட்ஸ் இருக்கான்னு சொல்லிட்டு எனக்குமே ஷாக்கிங் ஆயிடுச்சு. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா 15 powerful benefits of sweet potato. So அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ சக்கரவள்ளி கிழங்குல இவ்வளோ நன்மைகள் இருக்கான்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். பெரியவங்கலேருந்து சிறியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற ஒரு உணவு இந்த சக்கரவள்ளி கிழங்கு. இதில் பார்த்தோன்னா நமக்கு வந்து ரிச் இன் காம்ப்ளெக்ஸ் கார்ப்ஸ். முக்கியமாக இந்த ஸ்வீட் பொட்டேட்டோவில் பார்த்தோன்னா நமக்கு சாப்பிட்றதுனால நமக்கு எனர்ஜி பார்த்தோன்னா லாங் லாஸ்டிக்காக நிற்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. முக்கியமாக perfect for gym work outs and active days. So உங்களுக்கு பார்த்தோன்னா ஒரு நாளை நல்லா ஆக்டிவ் ஆக்கணும் அப்படின்னா அந்த ஸ்வீட் பொட்டேட்டோ எடுத்துக்கோங்க. Perfect for gym work out. So gym work out முடிச்சுட்டு இந்த ஸ்வீட் பொட்டேட்டோ நீங்கள் சாப்பிட்றதுனால உங்கள் தசைகளுக்கு நல்ல வலிமை வந்து கொடுக்குதுன்னு சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்தோன்னா ரெகுலேட் the blood sugars. உங்களுக்கு பார்த்தோன்னா டைஜஷன் ப்ராப்ளம்லாம் இருக்கிறவங்க பார்த்தோன்னா இந்த சக்கரவள்ளி கிழங்கு வந்து நல்லா எடுத்துக்கலாம். டைஜஷன் ப்ராப்ளம்ஸ் வந்து நல்லா இம்ப்ரூவ் பண்ணும். முக்கியமாக பூஸ்ட் த மசில் ரெக்கவரி. உங்களோட மசில் ரெக்கவரி நல்லா பூஸ்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. அதனால உடற்பயிற்சி செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் தாராளமாக அந்த ஸ்வீட் பொட்டேட்டோ ரெண்டு வேக வச்ச சக்கரவள்ளி கிழங்கு வந்து எடுத்துக்கலாம். இதில் பார்த்தோன்னா packed with potassium, magnesium. So sweet பொட்டேட்டோவில் நமக்கு பொட்டாசியம் அண்ட் மெக்னீஷியம் வந்து கிடைக்கிது. முக்கியமாக இந்த ஸ்வீட் பொட்டேட்டோ பார்த்தோன்னா helps to reduce the cramp. So உங்கள் மசிலில் பார்த்தோன்னா ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கிராம்ப் ஆகிருக்கும். அந்த கிராம்பான பார்ட்டை பார்த்தோன்னா நல்லா வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்கு இது ரொம்ப உதவியாக இருக்கும். முக்கியமாக support the post work out recovery. So உங்களுக்கு பார்த்தோன்னா வந்து போஸ்ட் ஒர்க் அவுட் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்கள் மசில்ஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் மசிலை ரெக்கவரி பண்ணுறதுக்கு இந்த ஸ்வீட் பொட்டேட்டோ. அதனால் தாராளமாக எடுத்துக்கலாம். முக்கியமாக it improves the brain functions. So உங்களுக்கு பார்த்தோன்னா பிரெயின் ஃபங்க்ஷன்ஸை நல்லா இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் இதில் பார்த்தோன்னா நமக்கு high anti oxidant and choline அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அது பார்த்தோன்னா உங்களுக்கு பிரெயின் ஃபங்க்ஷனை நல்லா இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் உங்களோட மெமரி பவர், உங்களோட ஃபோக்கஸ், இது எல்லாத்தையும் நல்லா இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். Excellent for digestion. So உங்களோட டைஜஷன் நல்லா எக்ஸலண்ட்டாக மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களோட செரிமான பிரச்சனை நல்லா மெயின்டைன் பண்ணணும், செரிமான பிரச்சனையை நல்லா இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த சக்கரவள்ளி கிழங்கை நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். முக்கியமாக இதில் பார்த்தோன்னா நமக்கு high in anti oxidant அதிகமாக இருக்குது. It's protect your body for free radicals. அப்புறம் பார்த்தோன்னா support the overall cellular health. உங்களோட ஓவரால் செல்லுலார் ஹெல்த்தை நல்லா மெயின்டைன் பண்ணுறதுக்கும் இம்ப்ரூவ் the visions. So உங்களுக்கு கண் பார்வை நல்லா மேம்படும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா உங்களோட கண் நல்லா ஷார்ப்பாக இருக்கணும், உங்களோட கண் நல்லா ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த சக்கரவள்ளி கிழங்கு வந்து எடுத்துக்கலாம். இதில் நமக்கு விட்டமின் ஏ இருக்கிறதுனால உங்களுக்கு தாராளமாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமாக support the heart health. So இதில் வந்து நமக்கு பொட்டாசியம், ஃபைபர், ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறதுனால உங்களுக்கு ஹார்ட் நல்லா ஹெல்த்தியாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு உதவியாக இருக்கும். Glowing for skin. So ஸ்கின்னை நல்லா க்ளோ பண்ணுறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். எப்படி ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா இதில் விட்டமின் சி அண்ட் இ இருக்குது. அது பார்த்தோன்னா வந்து உங்களுக்கு promote the collagen production. So உங்களுக்கு கொலாஜன் ப்ரொடக்ஷனை நல்லா ப்ரொமோட் பண்ணி உங்களுக்கு ஸ்கின்னை நேச்சுரலாக மெயின்டைன் பண்ணுறதுக்கும் உங்களோட ஸ்கின்னை நல்லா க்ளோயிங்காக மெயின்டைன் பண்ணுறதுக்கும் உதவும். முக்கியமாக helps in weight management. So உங்களோட வெயிட் மேனேஜ்மெண்ட்டுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். Perfect for fat loss. So உங்களுக்கு ஃபேட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த சக்கரவள்ளி கிழங்கு எடுத்துக்கோங்க. ஸோ இதை நல்லா சாப்பிட்றதுனாலே உங்களுக்கு நல்லா ஸ்லீப்பிங் இம்ப்ரூவ் ஆகும். முக்கியமாக ரெடியூஸ் the stress. உங்களுக்கு பாடியில் ஸ்ட்ரெஸ் வந்து ரிலீஸ் ஆகும். முக்கியமாக பூஸ்ட் த இம்யூனிட்டி. உங்களோட இம்யூனிட்டி பவர் நல்லா பூஸ்ட் பண்ணலாம். உங்களோட போன்ஸுக்கு நல்லா சப்போர்ட்டாக இருக்கும். முக்கியமாக உங்களுக்கு ஸ்ட்ரென்த்தை நல்லா பில்டு பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இதை எடுத்துக்கோங்க. இது எப்படி ப்ரோ எடுத்துக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லா பாயில் பண்ணி நீங்கள் சாப்பிட்லாம். இது எப்போ சாப்பிடணும் ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா போஸ்ட் ஒர்க் அவுட் மீலாக எடுத்துக்கலாம். அதாவது ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த போஸ்ட் ஒர்க் அவுட் மீலாக எடுத்துக்கலாம். ஈவினிங் எடுக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லி ரிசர்ச்சில் சொல்கிறாங்க. அதனால் ஈவினிங் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த சக்கரவள்ளி கிழங்கு வந்து ரோஸ்ட் பண்ணியும் சாப்பிட்லாம். இந்த ரோஸ்ட் பண்ணி ஸ்வீட் பொட்டேட்டோ பார்த்தீங்கன்னா வந்து a pinch of pink salt, கொஞ்சம் pinch of pink salt add பண்ணி லெமன் ஆட் பண்ணி நீங்கள் வந்து சாப்பிட்லாம். இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிங்க அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.